சிறுமையும் எளிமையும் மான என்மேல் நினைவாயிருப்பவரே. என் பெலனும் நீரே, கோட்டையும் நீரே, உம்மை தேடுகிறேன்.
PRAYER WARRIORS MINISTRY இன்றைய வாக்குத்தத்தம் திருப்பாடல்கள் அதிகாரம் 16 இறை வார்த்தை 8. ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இறைவனை நம்முடைய கண்களுக்கு முன்பதாக நாம் வைத்திருக்கும் போது எப்பேற்பட்ட துன்பங்கள் துயரங்கள் எது வந்தாலும் நாம் அசைக்கப்படுவதில்லை, நிலை குலைந்து போவதில்லை. ஏனென்றால் என்னுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் அவரிடத்தில் ஒப்பு கொடுத்து நான் செயல்படுத்துகின்றேன். ஏனென்றால் என்னுடைய வாழ்வில் எல்லாவற்றையும் ஆண்டவரிடம் ஒப்படைத்துவிட்டு நான் செயல்படுத்துகின்றேன். எல்லாவற்றுக்கும் மேலாக நான் அவருக்கு முதலிடம் கொடுக்கின்றேன். என் கண்முன்னே அவர் இருக்கின்றார், என்னுடைய அசைவுகளை அவர் அறிந்திருக்கின்றார். ஆகையால் எப்படிப்பட்ட தருணங்கள் வந்தாலும், என்னை அசைத்து பார்க்க அநேக சூழ்நிலைகளும் நபர்களும் வந்தாலும் நான் ஒரு காலம் அசைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் இறைவன் நம்மோடு இருக்கின்றார். இறைவனை மட்டும் நம்புவோம். ஆமேன். God bless you.